வணக்கம். இதுவரை முத்திரைகளை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருந்திருக்கேன். மற்ற சில ஜின்ஷிங் ஜிட்ஸுன்னு ஒரு மெத்தட் சொல்லியிருந்திருக்கேன். ஹோப்பனோப்பனோ, EFT, ரேக்கியோட 5 பிரின்சிபல்ஸ் இதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன் உங்ககிட்ட. இப்போ வந்து இன்றைக்கி வந்து இன்னொரு soul mind body medicine doctor Zhi Gang Sha அவருடைய மெத்தட் இது. அதான் அவர் he's an allopathic doctor as well as a Chinese medicine doctor, ancient Chinese medicine. He has learned both and combined. According to அவருடைய இதுபடி, நம்மளுக்கு ஒரு உடம்பு, நம்மளுடைய உடம்புக்கு ஒரு ஆத்மா இருக்க மாதிரி உடம்புல இருக்க ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு ஆத்மா இருக்குது, ஒரு ஒரு செல்லுக்கும் ஒரு ஆத்மா இருக்குது. அந்த ஆத்மா வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கிற ஒரு என்டிட்டின்னா என்ன சொல்கிறது, அது ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு உயிர் மாதிரின்னு வச்சுக்கலாம். அது ஒரு ஒரு அது வந்து அதுக்கு ஹீலிங் பவர் இருக்குது. இப்போ ஒரு லிவர், கிட்னி, ஹார்ட்டு இதெல்லாம் பெரிய பெரிய உறுப்புகள் இருக்கு இல்லையா, எல்லாத்துக்குமே ஒரு ஆத்மா இருக்குது, ஒரு பாடி இருக்குது, ஒரு மைண்ட் இருக்குது. அந்த ஆத்மாவுக்கு ஒரு தன்னை குணப்படுத்துக்கிற ஒரு சக்தியும் இருக்குது. அந்த சக்தியை கூப்பிட்டு நம்ம சொன்னால் ஹீலிங் ஆகும். இது ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல. இதில் ஒரு 5 ஸ்டெப்பு தான் சொல்கிறார். சே ஹலோ. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹலோ சொல்லணும். அதாவது இப்போ நான் சொல்கிறேன் வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஹார்ட்டை கூப்பிடலாமா? Dear soul mind body of my heart, எனது இருதயத்தோட ஆத்மா, மனம், உடல், நான் உங்களை ஆராதிக்கிறேன். I love you. நான் உங்களை நேசிக்கிறேன். கூப்பிட்டு சொல்லணும் அந்த ஹார்ட்டுக்கிட்ட. உங்களுக்கு உங்களை குணப்படுத்துகிற குணம் இருக்குது. நீங்கள் உங்களையே குணமாக்கிக்கலாம், ஸ்வஸ்தமாக்கிக்கலாம். நல்லா செய்யுங்க அந்த வேலையை. அடுத்தது ஒரு ஆர்டர் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நன்றி, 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 நன்றி. இது செஞ்சால் சரியாகும்னு நினைக்கிறீங்களா? இது எப்படி ஒரு 5 சென்டென்ஸ் சொல்கிறோம்? எல்லாத்துக்குமே காரணம் ஒரு இன்டென்ஷன். அந்த எண்ணம், தீர்க்கமான எண்ணம் இருந்து இதை பண்ணோம்னா நடக்கும். அன்றைக்கி நான் இந்த இது இல்லாமல் இன்னும் ஒரு நிமிட ஹீலிங் டெக்னிக்ஸ்னு அதில் நிறையா கொடுத்துருந்தார். அதுலேயும் ஒரு 2 ஹீலிங் டெக்னிக்கை சொன்னேன். அது என் கூட என்னுடன் கற்றுக்கிட்ட ஒரு பெண்மணிக்கு சுத்தமாக 3 வருஷமாக இருந்த மவுத்தில் இருக்க அல்சர், வாயில் இருக்க அல்சர் இருக்கவுள்ள புண்ணு, அவங்க சாப்பிட்ற மெடிசன் அவங்களுக்கு ஒத்துக்காமல் வாயில் புண்ணு வரும். அது 3 வருஷத்து புண்ணு சரியாயிடுச்சுன்றாங்க. ஒரு நிமிட பிரார்த்தனை. மேபி இதை கற்றுக்கிறதுக்கு டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணி ஒரு 15 நிமிஷம் பேசியிருப்போம், அதில் அவங்களுக்கு சரியாயிடுச்சு. மறுநாள் காலையில் ஃபோன் பண்ணி எனக்கு திருப்பியும் அது தனியாக சொல்லி தரீங்களான்னு கேட்டாங்க. நானும் அவங்கள ஒன்றும் இல்லாமல் இன்னொருத்தவங்களும் என்கிட்ட ஹீலிங் எடுத்துக்கிறாங்க. 2 பேருக்கும் சேர்த்து சொல்லித்தரேன்னு இவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு 2 பேருக்கும் சேர்த்து மறுநாள் சொன்னேன். 80% முதல் நாள் சரியாச்சு இல்லை, மறுநாள் அந்த 20% எங்கன்னே தெரியல. இன்னமும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அடுத்து என்ன சொல்லி டெக்னிக் சொல்லித்தரீங்க, நீங்கள் எந்த டெக்னிக் செஞ்சாலும் என்ன கினிப்பிக்காக யூஸ் பண்ணிக்கோங்கன்றாங்க. இது பிளாசிபோ எஃபெக்டா? இல்லை. ஏன்னா எது நம்ம உடம்புக்கே ஒரு குணமாக்குற சக்தி இருக்குது. அந்த எண்ணத்தை வலுப்படுத்துகிறோம், அந்த மைண்ட் செட்டை வலுப்படுத்துகிறோம். இவர் சொல்லியிருக்க அந்த டெக்னிக்கை உபயோகிக்கிறோம். இன்னும் சைனீஸ் மெத்தட்லேயே இருக்குது. இன்னும் பாட்டு மாதிரி அவர் பாடுவார். அவருடைய யூடியூப் வீடியோஸை போய் பாருங்கள், ரொம்ப ஜாலியாக இருப்பார், பாட்டாக பாடுவார். சென்னைக்கெலாம் கூட வந்திருக்காரு, எல்லா இடத்துக்கும் வந்திருக்காரு. நிறைய பேரை ரிட்ரீட்டுக்கு கூப்பிட்டு அவங்கள எல்லாரையும் குணப்படுத்தியிருக்காரு. அந்த மெத்தடை கற்றுக்கணுன்னா வாங்க என்கிட்ட கற்றுக்கோங்க. நான் இந்த மாதிரி நிறைய மெத்தடுகளையும் நிறைய வழிமுறைகள் தெரியும், நம்ம உடம்பை எப்படி குணப்படுத்துறதுன்னு ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன். ஒட்டுமொத்தமாக கற்றுக்கணும், ஒரு சர்டிஃபிகேஷன் வாங்கணும், நீங்கள் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணுன்னா நீங்கள் என்னுடைய ப்ரோக்ராம் ஜாயின் பண்ணணும். காஸ்மிக் ஹீலர்ஸ் ஹப்புன்னு வச்சுருக்கேன். அதில் சில்வர் மெம்பர்ஷிப், கோல்டு, டைமண்ட் மெம்பர்ஷிப்னு இருக்குது. நான் அதை பற்றி சொல்கிறேன். அதில் வந்து என் கூட ஜாயின் பண்ணி பொதுவாக எல்லாத்தையும் கற்றுக்கலாம். அது வரைக்கும் இது மாதிரி நான் தனித்தனியாகவே போடுறேன். நீங்களும் உபயோகித்து பலனடையுங்கள். பாய்.